இந்த வீடியோவை வழங்குபவர்கள் ஃபார்ம் அகெயின். சார், அடுத்து ஒரு ரூம்குள்ளே கூப்பிட்டு வந்திருக்கீங்க, இங்கே என்ன பண்ணியிருக்கீங்க?
<laughs> இது தாங்க என்னுடைய Rice Mill, பாரம்பரிய Rice Mill. அது இந்த Rice Mill வந்து 2015லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிகிட்டு இருக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி லிட்டில் மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்களுடைய மில்லாக வச்சுருந்தேன். இந்த சாமை, தெனை, வரகு, குதிரைவாளி இந்த மாதிரி இது செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க. பட் அதில் வந்து மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு அதிகமாக வரலைங்க. அதனால் அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பாரம்பரிய நெல்லில் வந்து பாரம்பரிய அரிசிக்கு வந்து மக்கள் நிறைய விரும்ப ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் தான் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி பாரம்பரிய இதுக்கு மெஷின் எங்கே இருக்குது அப்படின்னுட்டு ஒரு தேடல் என் மனசில் வந்தது. அந்த தேடல் மூலிமா நான் திருவண்ணாமலை செங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மெஷின் எனக்கு கிடச்சிதுங்க. நான் செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினேங்க. வாங்கி கொண்டு வந்து இதை எரெக்ஷன் பண்ணி நான் ஃபஸ்ட்டு ட்ரையல் வந்து 2016 இதை பார்த்தேங்க.
இது செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினீங்க?
செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினேங்க. ஃபஸ்ட் ஹேண்ட்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அதனால் வந்து நான் செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்து சர்வீஸ் பண்ணி அதை ஃபிட் பண்ணி அதனுடைய அவுட்புட் வந்து எனக்கு ரொம்ப நல்லதாக கிடச்சிது. அதனால் இதுக்கு பேருங்க ரப்பர் செல்லர். ஃபஸ்ட்டில் இந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லைங்க, அந்த கிரே கலர் ஸ்மோக் கிரேயில், இது வந்து இதுக்கு பேர் ரப்பர் ஷெல்லர். இந்த ரப்பர் ஷெல்லரில் 2 ரோலர் இருக்குங்க. அந்த 2 ரோலரில் மேலே இருந்து நெல் கீழே வரும்போது அந்த 2 ரோலருக்கு உள்ளே பூந்து வருங்க. அப்படி பூந்து வரும்போது மேலே இருக்கிற உமி மட்டும் எடுத்துருங்க. உமி மட்டும் எடுத்து கீழே அரிசியாக வருங்க. ஆனால் ஒரு முறை போட்டோம் அப்படின்னாக்கா நிறைய நெல் இருக்குங்க. அந்த நெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்காக இன்னொரு முறை போடுவோங்க. இன்னொரு முறை போட்டோம் அப்படின்னாக்கா மேக்ஸிமம் 98% வந்து நெல் ரிமூவ் ஆயிருங்க. அரிசி சுத்தமாக வந்துடுங்க. இதில் அரிசி உடையவும் செய்யும். அதை அப்புறமேட்டு சொல்கிறேன், அந்த உடையிற அரிசி எப்படி என்ன பண்ணுறது அப்படிங்கிறத. அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டாவது இந்த 2% வந்து நெல் வருதுன்னு சொன்னேன் இல்லைங்க, அது வந்து நெல் வந்து உள்ள அரிசி இருக்காது, கருக்காயின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த பிஞ்சு நெல், விளையாத நெல்லுங்க. அதை வந்து நீங்கள் எந்த ரப்பர் ஷெல்லில் வந்தாலும் அதை வந்து உடைக்க முடியாது. ஏன்னா அதில் அரிசி இருந்தால் தான் உடைக்கும், அரிசி இல்லைனாக்கா உடைக்காது. அதனால் அதை நாங்கள் வேறு விதமாக ஷேக்கரில் போட்டு டீஸ்டோனரில் போட்டு அதை ரிமூவ் பண்ணிக்குவோங்க. சார், இப்போ நான் உங்கள்கிட்ட டீஸ்டோனர்னு சொன்னேன்ல, அது இதுதாங்க. இந்த டீஸ்டோனர் வந்து 3 வேலை செய்யுங்க. ஒன்று ப்ளோயர் இருக்குங்க. ரெண்டாவது அங்கே ஒரு சின்ன மோட்ரு, சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு ஒன்று வச்சுருக்கோம் இல்லைங்க, அது அதனுடைய ஃபேன்லேருந்து தவிடு இந்த மாதிரி ரொம்ப லைட்டாக இருக்கிற இதை வந்து வெளியே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த டீஸ்டோனரு ப்ளோயிங் ஆகி இந்த ஜல்லடை வழியமாக காற்றை இது பண்ணி சுத்தமான அரிசியை கீழே தள்ளுங்க. இதுக்கு பேர் ஷேக்கருங்க. இந்த ஷேக்கரில் 3 ஜல்லடை இருக்குங்க. First, second, third. First ஜல்லடையில் maximum அகர நெல் இருக்காது, இருந்ததுனாலும் அந்த நெல்லை வந்து இந்த ஜல்லடை எடுத்துருங்க, ஃபஸ்ட்டு ஜல்லடை. ரெண்டாவது ஜல்லடை முழு அரிசியாக அந்த சைடில் எங்களுக்கு வெளியே கொடுத்துருங்க. மூணாவது ஜல்லடை சிறு அரிசி, உடஞ்ச அரிசி, இந்த அரிசியை இந்த சைடில் இருக்கிற மவுத்தில் நாங்கள் வெளியே எடுத்துருவோங்க. இப்போ பார்க்கும்போது நமக்கு அரிசி வந்து சுத்தமான அரிசியாக வெளியே வந்துடுங்க. ஆனால் ஒவ்வொரு வெரைட்டிஸ் அரிசியை நாங்கள் அரைக்கும் போதும் எல்லாம் டோட்டலாக சுத்தம் பண்ணி ஆகணும். இப்போ கருப்பு கவுனி பார்த்தீங்களாக்கா கருப்பாக இருக்குங்க அரிசி. மாப்பிள்ளை சம்பா, அறுபதாங்குருவை, புழுதிக்காரு இதெல்லாம் பார்த்தீங்களாக்கா அரிசி வந்து சிகப்பாக இருக்கும். அதனால் இது ரெண்டும் மிக்ஸ் ஆகக்கூடாது. அதனால் நாங்கள் ஜல்லடையெல்லாம் வெளியில் எடுத்துக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தான் வேறு ரகத்தை யூஸ் பண்ணுவோங்க. இப்படி பண்ணும்போது எங்களுக்கு அரிசியோட அரிசி மிக்ஸ் ஆகிறதில்ல. இப்போ மாப்பிள்ளை சம்பாவோட கருப்பு கவுனி மிக்ஸ் ஆகாது, கருப்பு கவுனியோட அறுபதாங்குருவு மிக்ஸ் ஆகாது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 4 வெரைட்டிஸ் ரைஸ் இருக்குதுங்க. ஒன்று பாசுமதி, 2 கருப்பு கவுனி, 3 அங்கே இருக்கிறதும் கருப்பு கவுனி, 4 அறுபதாங்குருவை. இதெல்லாம் அரிசி நம்மக்கிட்ட இருக்குங்க. இதை வந்து நாங்கள் சில்லறையாகவும் இங்கேருந்து வர்றவங்களுக்கு நாங்கள் சில்லறையாகவும் விற்பனைக்கு இது கொடுப்போங்க. இது வந்து நாங்களாக பர்ச்சேஸ் பண்ணுறது, விவசாயிகிட்டேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நாங்கள் வந்து இப்போ மார்க்கெட் ரேட்டோட 25% நாங்கள் கம்மியான ரேட்டுக்கு மக்களுக்கு கொடுக்குறோங்க.
இதுக்கு எப்படி வந்து ரிசப்ஷன் இருக்குங்க? நல்லா இருக்குதுங்களா?
இதுக்கு ரிசப்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.
அதாவது சொல்லிக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் 10 கிலோ 15 கிலோலாம் வாங்க மாட்டாங்க. 2 கிலோ 1 கிலோ வாங்கிட்டு போய் ஃபஸ்ட்டில் ட்ரையல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க இப்போ தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படி தெரியும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது எங்களுக்கு ஒரு நாளைக்கு எப்படியும் 100 கிலோ ரைஸ் வந்து இங்கேயே சேல் ஆகுங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் 5 கிலோ 6 கிலோ கூட சேல் ஆகாதுங்க. ஏன்னா அது போகணும், மக்கள் இடத்துல போகணும். மக்கள்கிட்ட இருந்து இன்னும் ஒரு இடத்துல ஒரு பப்ளிசிட்டி ஆகி வெளியே வரும்போது தான் எங்களுக்கு இப்போ நாங்கள் நினச்சோம் அப்படின்னாக்கா நாங்கள் இங்கே வந்து ஒரு 100 கிலோ வரைக்கும் அரிசி வந்து சேல் பண்ணுறோங்க. ரெண்டாவது, விவசாயி நேரடியாக கொண்டு வந்து அரிசி எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு வருவாங்க. அவங்களுக்கு நாங்கள் கூலியாக 1 கிலோ அரிசிக்கு 12 ரூபா சார்ஜ் பண்ணுவோங்க. பச்சையாக இருந்தால். புழுங்கலாக இருந்தாக்கா 18 ரூபா சார்ஜ் பண்ணுவோங்க. அதே வந்து புழுங்கலும் போட்டு அவங்களுக்கு புழுங்கல் அரிசியும் கொடுப்போங்க.
சார், இங்கே நீங்கள் கருப்பு கவுனி எடுக்கும் போது பொதுவாக எல்லா வகையிலையுமே வந்து இந்த வண்டு பிரச்சனை இருக்குங்க. இந்த வண்டு பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டுக்கிறோங்க. திரு மோகன் சர்மா அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து டிஎன்ஏ டீனா என்டமாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ரிட்டையர் ஆனவர். அவர் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காரு. அது பேர் மோகன் ட்ராப்பர். இப்போது இதை வந்து அரிசி மூட்டையில் வந்து நம்ம வைக்கும் போது பூச்சிகள் வந்து அந்த ட்ராப்புக்குள்ளே உளுந்து உயிரோடு உளுந்துரும். நம்ம எடுத்து தூக்கி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு கண்டுபிடிப்பு. அந்த வீடியோ நீங்கள் அவசியம் பாருங்கள். நம்ம ரைஸ் மில்க்கு கண்டிப்பாக அது உதவுங்க. பெருசாக வந்து ரைஸ் மில் வச்சுருக்கிறாங்க, பெரிய வேர் ஹவுஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பூச்சி வந்து இருக்கிறத விட அதில் வந்து முட்டைகளும் வந்து அது வைக்கும். இந்த முட்டைகளை எப்படி சாகடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச். அதுக்கு ஒரு மிஷினரி அவருடைய கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம பண்ணும்போது வேஸ்டேஜை வந்து குறைக்கலாம். அதே மாதிரி வேஸ்டேஜை குறைக்கும் போது நம்ம லாபத்தையும் தரத்தையும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
தரத்தையும்
அவசியம் பாருங்கள் சார். சார், உங்கள் பெரிய வெங்காய தோட்டத்தை பார்த்தாச்சு, ரைஸ் மில் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து உங்கள் காய்கறி தோட்டத்துக்கு போய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
இங்கே என்னங்க பண்ணியிருக்கோம் நம்ம காய்கறி தோட்டத்தில்?
பாருங்கள், இந்த காய்கறி தோட்டத்தில் வெண்டை, நாட்டு வெண்டை, சிகப்பு வெண்டை, அது அந்தாண்ட பக்கத்தில் குளத்தூர் மிளகாய், பச்சை மிளகாய், இந்தாண்ட பூஜா கத்திரிக்காய், பழைய நம்ம ட்ரெடிஷ்னல் பிரிஞ்சால் அப்படின்னு சொல்லிவிட்டு பாரம்பரிய கத்திரிக்காய், அடுத்தது நாட்டு தக்காளி. அதுவும் இப்போ நான் எந்த தோட்டத்தில் எல்லாம் எதை போட்டாலும் ஒரு பாரம்பரிய விதையை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறதுங்க. இப்போ இந்த காட்டு வேலி சுற்றி நான் பீக்கன் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதுவும் நாட்டு பீக்கந்தாங்க. அதனால் நான் வந்து வேறு எந்த ஒரு இதையும் தோட்டத்தில் போடுறது இல்லைங்க. அதாவது மரபணு மாற்றப்பட்ட எந்த விதையும் நான் யூஸ் பண்ணுறதில்ல. சார் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது அந்த முருங்கை மரம் 2, இது வந்து திண்டுக்கல்லேருந்து அழகர் முருங்கை அப்படின்னு சொல்லிவிட்டு பாரம்பரிய நாட்டு முருங்கை. இதை அவங்க பதியம் போட்டு செடியாக விற்கிறாங்க. அங்கேருந்து ஒரு 20 செடி வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ தோட்டத்தினுடைய வேலியிலேயே வச்சுருக்கேன். 2 மரம் மட்டும்தான் உள்ளே வச்சுருக்கேங்க. சார், இந்த வாழை வந்து 5 விதமான வாழை பயிரிட்டுருக்கேங்க. இது ஒரு ஏக்கரில் செஞ்சுருக்கேன். இது வந்து இந்த தோட்டம் வந்து தேன் வாழை வச்சுருக்கேங்க. மேலே பூவாழை, மொந்தன் வாழை, அதே மாதிரி ரஸ்தாளி, இது மாதிரி ஒரு 600 கட்டை போட்டிருந்தேங்க. இதில் வந்து ஒரு 350 கட்டை நான் ஈல்டு எடுத்துட்டேங்க. இப்போ மீதி இருக்குங்க. அதனால் இப்போ இதில் இருக்கிற எல்லா வாழைகளும் நமக்கு இனிமேல் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பலன் வர வர எடுத்துட்டு மீதியை பக்கக்கண்ணிலேருந்து இலையாக வந்து ஹோட்டல்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ இனி தண்ணி பிரச்சனை, அதனால் வந்து ஈல்டாக வந்தாலுமே அவ்வளோ வந்து பெரிய அளவில் நாம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் நான் என்ன செஞ்சேன், பக்கக்கண்ணில் இலையை அறுத்து ஹோட்டலுக்கு இலையை சப்ளை பண்ணிகிட்ருக்கேங்க.
அது வந்து நல்ல விலைக்கு போயிட்டுருக்கு.
அது ஒரு இலை 2 ரூபாங்க. சாப்பாட்டு இலையாக இருந்தால் 3 ரூபா. சாப்பாட்டு இலை மீன்ஸ் தளவான இலையாக இருந்ததுனாக்கா 3 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க. நார்மல் இலை வந்து 2 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த இதை வந்து களை நிவர்த்தி செய்கிறதுக்காக வேண்டிய இப்போ போகிற உங்கள் முன்னாடி இதை இப்போ ஓட்டி வச்சுருக்கேன். பவர் வீடர் ஒன்று இருக்குங்க. இதை வச்சு களையை நான் கண்ட்ரோல் பண்ணி வந்துட்டுருக்குறேங்க. அதுக்கு நான் ஆளுங்க கொடுத்து வேலை செய்கிறதில்ல. நானே ரெஸ்ட் டைமில் எனக்கு பிடிச்ச டைமில் நேரத்தில் இலை நேரத்தில் வச்சு ஓட்டி விட்டு இந்த மாதிரி இவ்வளோ சுத்தமாக ஆயிடுதுங்க. இதே ஆளுங்களை வச்சு செஞ்சோம்னாக்கா இவ்வளோ சுத்தம் வராது. அதே மாதிரி வாழைக்கு மண்ணும் அணைச்சிக்கிறேங்க இதுலேயே, அந்த பவர் வீடர்லேயே.
வாழை சார்ந்து நீங்கள் சொன்ன போது தான் சித்தோட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சண்முகம் சொல்லி ஒருத்தர் மேட்டுப்பாத்தி முறையில் வாழை விவசாயம் பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு அருமையான முறை தான். அதிலிருந்து நம்ம எதாவது எடுத்துக்க முடியுமான்னு சொல்லி நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குங்க சார்.
சரி,
சார், அதே மாதிரி இவ்வளோ நேரம் எனக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக ரொம்ப நன்றிங்க சார்.
இது மாதிரி உங்கள் மாதிரி யங் ஜென்ரேஷன் வெளியே வரணும்.
ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி, வணக்கங்க.